பேருதான் டிராகன், கருவை போல் சுமந்து வந்த விண்கலம் கேப்சூலை திறந்ததும் shubhanshu shukla செய்தது என்ன? சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கி ஆய்வுகளை மேற்கொண்ட இந்திய வீரர் shubhanshu shukla உள்ளிட்ட 4 பேர் டிராகன் விண்கலம் மூலம் பத்திரமாக பூமிக்கு வந்து சேர்ந்தனர். அந்த விண்கலத்திலிருந்து சுக்லா வெளியே வந்தபோது முகத்தில் புன்னகையுடன் அங்கிருந்தோரை பார்த்து கையசைத்தபடியே வெளியே வந்தார். shubhanshu shukla உள்ளிட்ட 4 விண்வெளி வீரர்களும் நேற்று மாலை 4:35 மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து டிராகன் விண்கலத்தில் பூமிக்கும் புறப்பட்டனர். அவர்கள் அதீத வெப்பத்தை கடந்து வர வேண்டியிருந்ததால் அவர்களின் உடலை வெப்பம் தாக்காத வகையிலான பிரத்யேக உடையும் அணிந்திருந்தனர். சுமார் 23 நேர பயண நேரத்திற்கு ஸ்பிளாஷ் டவுன் முறைகள் இந்திய நேரப்படி மாலை 3:15 மணிக்கு வந்தனர். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் பசிபிக் கடலில் விண்கலம் இறங்கியது. சுமார் 5.5 கிலோமீட்டர் உயரத்தில் பாராசூட்டுகள் விரிக்கப்பட்டு விண்கடல் கடலில் இறங்கியது. அப்போது அங்கு தயாராக இருந்த கடற்படை வீரர்கள் அங்கு கேப்சூலை கப்பலுடன் இணைத்தனர். பின்னர் அந்த விண்கலம் பல்வேறு நிலையங்களில் பயணம் செய்து வந்தமையால் கதவை திறக்கும் போது வீரர்களுக்கு நோய் தொற்று ஏற்படாத வண்ணம் தண்ணீர் பீச்சியும் கழுவப்பட்டது. சூரியனின் அதிக வெப்பத்தால் அந்த கேப்சூலின் வெளியேற்றம் உருகி நிறமே மாறியிருந்தது. இதையடுத்து அந்த கேப்சூலின் வெளிப்புற கதவை நாசா விஞ்ஞானிகள் திறந்தனர். பின்னர் உள்புற கதவை வீரர்கள் திறந்தனர். அப்போது உள்ளே சிரித்த முகத்துடன் நலமாக இருந்த வீரர்களை அங்கிருந்த புகைப்பட கலைஞர்கள் புகைப்படமும் எடுத்தனர். பின்னர் அவர்களில் முதலில் அமெரிக்காவின் பெக்கி விட்சன் என்ற வீராங்கனை வெளியே வந்தார். இதைத் தொடர்ந்து இந்திய வீரர் சுக்லா வெளியே வந்தார். அப்போது அவர் சிரித்த முகத்துடன் கைகளை அசைத்தபடியே வெளியே வந்தார். அவரை நாசா விஞ்ஞானிகள் கைத்தாங்கலாக பிடித்து அழைத்து சென்றனர். அந்த கேப்சூல் கர்ப்பப்பையை போல் இந்த 4 பேரையும் தாங்கிக் கொண்டு வந்தது. அவர்கள் வெளியே வந்த தருணம் கிட்டத்தட்ட பிரசவம் போல் மறுபிறவி மாதிரி இருந்தது என்றும் சொல்லி வருகின்றனர். சுக்லா பயணித்த விண்கலம் பூமியின் வளிமண்டல பகுதியில் வந்துவிட்டால் ஆபத்து ஏதும் இல்லை என்று அர்த்தம். எனினும் ஸ்பிளாஷ் டவுன் ஆகும்போது எந்த ஆபத்தும் இல்லாமல் அந்த விண்கலத்தை கடற்படை வீரர்கள் மீட்பது முக்கியமானது. இவை அனைத்தும் சுக்லா விவகாரத்தில் நல்லபடியாக நடந்தது. சுக்லா உள்ளிட்ட 4 பேரும் வந்ததும் அவர்களது இரத்த அழுத்தம், நாடி துடிப்பெல்லாம் சோதனை செய்யப்பட்டது. இந்நிலையில் அடுத்த 7 நாட்களுக்கு அவர்கள் 4 பேரும் தனிமைப்படுத்தப்படுவர். பின்னர் அவர்களுக்கு மன ரீதியிலான கவுன்சிலிங் கொடுக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. முன்னதாக அமெரிக்காவின் ஆக்சியம் ஸ்பேஸ், நாசா, இஸ்ரோ, ஐரோப்பிய விண்கலை சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
देखिए, मैंने कल भी कहा है कि राहुल गांधी जी ने जो एक आह्वान किया देशवासियों को और सरकार को भी कहा कि आपको जातिगत जनगणना करानी पड़ेगी और ये देश हित के अंदर है, क्योंकि 70 साल हो गए आज़ादी के।